Kanchipuram மாநகராட்சி திமுக mayor மகாலட்சுமிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததை அடுத்து ஜஸ்ட் மிஸ்ஸில் mayor பதவியை தக்க வைத்துக் கொண்டுள்ளார் mayor மகாலட்சுமி. அனைத்து கவுன்சிலர்களும் கூட்டாக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியுற்றதன் பின்னணி என்ன, விரிவாக பார்க்கலாம்.
காஞ்சிபுரம் மாநகராட்சி திமுக mayor மகாலட்சுமிக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியடைந்ததை அடுத்து ஜஸ்மிஸில் mayor பதவியை தக்க வைத்துக் கொண்டுள்ளார் mayor மகாலட்சுமி. அனைத்து கவுன்சிலர்களும் கூட்டாக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியுற்றது எப்படி, பின்னணியில் நடந்த டீலிங் என்ன என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாநகராட்சியை பொறுத்தவரை மாநகராட்சி கமிஷனராக செந்தில் முருகன் பதவியேற்றதிலிருந்துதான் பிரச்சினைகள் அதிகரிக்க தொடங்கியதாக கூறப்படுகிறது. நேரடியாகவே திமுக கவுன்சிலர்கள் கமிஷனருக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை மாமன்ற கூட்டத்தில் முன்வைத்த போது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் mayor வேடிக்கை பார்ப்பதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. அதோடு மாநகராட்சிகளில் நடைபெறும் பல்வேறு பணிகளில் மாமன்ற உறுப்பினர்களுக்கு குத்தகை அளித்த விவகாரமே தற்போது நடைபெற்று வரும் பிரச்சினைக்கு பெரிய காரணமாக கூறப்பட்டு வருகிறது. மாநகராட்சி செயல்பாடுகளில் மேயரின் கணவரின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதாகவும், நிதி ஒதுக்குவதில் குளறுபடிகள் நடப்பதாகவும், இதனால் வார்டு பணிகளை மேற்கொள்ள முடியவில்லை என்றும் திமுக கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தனர். இதனால் கவுன்சிலருக்கும் மேயருக்கும் இடையே பனிப்போர் ஏற்பட்டது. ஆளும் கட்சி கவுன்சிலர்களுடன் அதிமுக, பாமக உள்ளிட்ட பிற கட்சிகளை சேர்ந்த கவுன்சிலர்களும் சேர்ந்து கொண்டு மேயருக்கு எதிராக குடைச்சல் கொடுக்க தொடங்கினர். இந்த நிலையில் எதிர்க்கட்சி கவுன்சிலர்களுடன் இணைந்த திமுக கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என மாநகராட்சி கமிஷனர் மற்றும் மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். தொடர்ந்து காஞ்சிபுரம் மாநகராட்சியில் பிரச்சினை அதிகரிக்கவே சமாதான பேச்சுவார்த்தைகளும் பலமுறை நடைபெற்றிருக்கிறது. அமைச்சர் நேரு அனைத்து கவுன்சிலர்களையும் அழைத்து சமாதான பேச்சுவார்த்தையும் செய்து பார்த்தார். இருந்தும் mayor எதிர்ப்பு திமுக கவுன்சிலர்கள் பின்வாங்கவில்லை என்று கூறப்படுகிறது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து முப்பத்தி மூன்று கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர வேண்டும் என இரண்டு முறை மனு அளித்தனர். இதனை அடுத்து இன்று மாநகராட்சி கூட்டம் நடைபெற்ற நிலையில் இக்கூட்டத்தில் மாமன்ற உறுப்பினர் மீது நம்பிக்கையில்லாத தீர்மானம் குறித்த விவாதம் மற்றும் வாக்கெடுப்பு நடைபெற இருந்தது. ஆனால் கவுன்சிலர்கள் யாரும் பங்கேற்காததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியை தழுவியது.
நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பாக முப்பத்தி மூணு பேர் வந்து மனு கொடுத்தாங்க. அதை தொடர்ந்து அறிவிப்பு வந்து ஒன்பதாம் தேதி அறி அளிக்கப்பட்டு இருபத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இன்று நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பான கூட்டம் நடத்த உத்தேசிக்கப்பட்டு நாங்கள் வாக்குச்சீட்டு முதல் எல்லாத்துலேயும் தயார் நிலையில் இருந்தோம். எந்த மாமன்ற உறுப்பினர்களும் வராததால், கோரம் இல்லாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெறவில்லை.
பத்து மணிக்கு தொடங்கிய மாநகராட்சி கூட்டத்தில் மாநகராட்சி ஆணையாளர் செந்தில் முருகன் கவுன்சிலர்களின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். மணி பதினொன்று நாற்பது ஆகியும் ஒரு கவுன்சிலர் கூட வரவில்லை. அத்தனை சலசலப்புகள், அத்தனை கலவரங்கள் உருவாகி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்த கவுன்சிலர்கள் எங்கே சென்றார்கள் என்ற கேள்வி எழுந்த நிலையில் திமுக மேயருக்கு எதிரான முப்பத்தி ஐந்து கவுன்சிலர்கள் மற்றும் mayor தரப்பு கவுன்சிலர்கள் பத்து பேரும் காஞ்சிபுரத்திலிருந்து சுற்றுலாவுக்கு கிளம்பி சென்றதாக கூறப்படுகிறது. திமுக மேயரை பதவி நீக்கம் செய்ய ஐந்தில் நான்கு பங்கு கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக வாக்களிக்க வேண்டும். அதாவது மொத்தம் உள்ள ஐம்பத்தி ஓரு கவுன்சிலர்களில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கவுன்சிலர்கள் மேயருக்கு எதிராக வாக்களித்தால் மட்டுமே மேயரை பதவி நீக்கம் செய்ய முடியும். ஆனால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஐந்து கவுன்சிலர்கள் ஈசிஆருக்கு சுற்றுலா சென்றதால் நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வியை தழுவியது. அது மட்டுமில்லாமல் mayor தரப்பிலிருந்து குறிப்பிட்ட தொகையும் மேயருக்கு எதிரான தரப்பிலிருந்து குறிப்பிட்ட தொகையையும் கவுன்சிலர்கள் பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இறுதியாக திமுக தலைமையில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை அழைத்து மேயருக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்பில் பங்கேற்க கூடாது என கவுன்சிலர்களுக்கு ஸ்ட்ரிக்ட் உத்தரவு போட்டதால் இரண்டு பக்கமும் பணத்தை பெற்றுக்கொண்ட கவுன்சிலர்கள் அப்பணத்தை செலவழிக்க குடும்பத்துடன் சுற்றுலா சென்றதாக கூறப்படுகிறது. தலைமையின் உத்தரவால் திமுக கவுன்சிலர்கள் தான் பங்கேற்கவில்லை என்றால் அதிமுக, பாஜக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சி கவுன்சிலர்களும் கலந்து கொள்ளாதது ஏன் என்ற கேள்வியும் முன்வைக்கப்பட்டு வருகிறது. எது எப்படியோ கண்ணா ரெண்டு லட்டு தின்ன ஆசையா என்பது போல் இரண்டு பக்கமும் பணத்தை பெற்றுக்கொண்ட கவுன்சிலர்கள் சுற்றுலா சென்றதால் ஜஸ்ட் மிஸ்ஸில் mayor மகாலட்சுமி எஸ்கேப் ஆகியுள்ளார் என்று அரசியல் விமர்சகர்கள் தெரிவித்து வருகின்றனர்.